வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் டெய்லி அஞ்சு ப்ரீவியஸ் இயர் கொஷினை புக் சோர்ஸ் வித் எக்ஸ்பிளனேஷனோட பார்த்துருக்கோம். புக் சோர்ஸும் எக்ஸ்பிளனேஷனும் சேர்த்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ரெண்டாவது நாள், இன்றைக்கான அஞ்சு கொஷினை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். இந்த population survey for the year nineteen fifty one is known as. தமிழில் பாருங்கள், மக்கள் தொகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டு டேஷ் என எனப்படுகிறது. டேஷ் எனப்படுகிறது. சிறப்பு சிறு பிளவு ஆண்டா, மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டா, நகரமயமாதல் ஆண்டா, பெரும் பிரிவினை ஆண்டா. இதுக்கான புக் சோர்ஸ் எங்கே இருக்குன்னா பதினோராம் வகுப்பு எக்கனாமிக்ஸ், பதினோராம் வகுப்பு எக்கனாமிக்ஸ் பொருளியல் புக்கில் இந்திய பொருளாதாரம் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. இந்திய பொருளாதாரம் இந்த லெசனில் தான் இதுக்கான டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. புக்கை பாருங்கள், இது அந்த பதினோராம் வகுப்பு புத்தகம். இதில் இந்தியாவில் மக்கள் தொகை போக்குகள் அப்படின்ற டாபிக் கீழே தான் இந்த சப்டாபிக்கான என்ன சொல்றதுன்னா இந்த மக்கள் தொகை அளவு, இந்த தொகையோட அட்டவணை, இதை சார்ந்த விஷயங்களை கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்கள், இந்த பேராகிராஃப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நம்ம கொஸ்டினில் கேட்டிருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க வீதம் ஒன்று புள்ளி மூணு மூணிலிருந்து ஒன்று புள்ளி ரெண்டாக குறைந்தது. அப்போ மக்கள் தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் குறைஞ்சிருக்கு. அதனால என்ன சொல்கிறாங்கன்னா அது சிறு பிளவு ஆண்டு. ஆகையால் அதை என்னன்னு சொல்கிறாங்க, சிறு பிளவு ஆண்டு. புரியுதுங்களா? அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா அப்படியே கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏவே என்ன இருக்குது, சிறு பிளவு ஆண்டு. புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டினை பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஃபினான்ஸ் கமிஷன் பீரியட். ஓகேங்களா, நிதி ஆணையத்தோட பீரியட் காலத்தை கொடுத்துருக்குறாங்க, சேர்மன்ஸும் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கும் புக் சோர்ஸ் இதுக்கும் புக் சோர்ஸ் நம்ம ஸ்கூல் புக்லேயே இருக்குது. ஃபஸ்ட்டு பாருங்கள், நிதிக்குழு காலம் தலைவர். ஓகேங்களா, ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி அஞ்சு. இப்போ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி புக் சோர்ஸை பார்த்துருவோம். புக் சோர்ஸை பாருங்கள், இது டுவெல்த்து எக்கனாமிக்ஸ் புக்ஸ், பன்னெண்டாம் வகுப்பு எக்கனாமிக்ஸ் புக்கில் நிதி பொருளியல் அப்படின்ற லெசனில் தான் இதுக்கான டேட்டா இருக்குது. ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஷினில் யார் கேட்டிருக்காங்கன்னா சி ரங்கராஜன். சி ரங்கராஜன் ஆண்டு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி அஞ்சு. இதில் சரியான இணையை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, ஃபஸ்ட்டு சி ரங்கராஜன் அவரை பார்ப்போங்களா. சி ரங்கராஜன் பாருங்கள், ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு இருக்குது. ஆனால் இதில் ரெண்டாயிரத்தி அஞ்சு டு பத்துன்னு கொடுத்துருக்குறாங்க. கொஷினில் ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி அஞ்சு, இதில் ரெண்டாயிரத்தி அஞ்சு டு பத்து. அப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஃபஸ்ட்டு தப்பு. அடுத்து பாருங்கள், கே சந்தானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு டு அறுபத்தி ரெண்டு. கே சந்தானம் ஐம்பத்தி ஏழு டு அறுபத்தி ரெண்டு. இவர் ரெண்டாவது நிதிக்குழுவோட தலைவர். இவருக்கு கரெக்டாக கொடுத்துருக்காங்க, ஐம்பத்தி ஏழு டு அறுபத்தி ரெண்டுன்னு கரெக்டாக இருக்குது. அப்போ ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்டு. மூணாவது பாருங்கள், என்கே சிங். என்கே சிங் யாருன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு இருபது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு இருபது என்கே சிங். பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தஞ்சு. ஆனால் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு இருபதுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுவும் இல்லை. அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு டு ரெண்டாயிரம் கேசி பந்த். கேசி பந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு டு ரெண்டாயிரம். ஓகேங்களா, இது கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ தலைவர் அவங்களோட செயல்படும் காலத்தை எந்த ரெண்டு இணையில் கரெக்டாக இருக்குன்னா ரெண்டு மற்றும் நாலு, ரெண்டு மற்றும் நாலில் கரெக்டாக இருக்குது. அதன்படி ஆப்ஷன் டி ரெண்டு மற்றும் நாலு சரின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஆப்ஷன் தான் சரி. இது பன்னெண்டாம் வகுப்பு எக்கனாமிக்ஸ் புக்கில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், which of the following statements are true about sixth five year plan. ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தை பற்றின கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் எங்கே இருக்குன்னா இது பதினோராம் வகுப்பு eleventh standard economics book economics புக்கில் ரெண்டாவது லெசனில் தான். ரெண்டாவது லெசன் இல்லை, லெசன் பேர் என்னென்னா இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும். இந்திய விடுதலை இந்திய பொருளாதாரம்னு ஒரு லெசன் சொன்னல இதுக்கு முன்னாடி, அதுக்கு அடுத்த லெசன். ஓகேங்களா? இந்திய பொருளாதாரம் முன்னரும் பின்னரும், இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும் லெசன் பேர். ஓகேங்களா? ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் இதில் பாருங்கள். இத்திட்டத்தின் அடிப்படை நோக்கம் வறுமை ஒழிப்பும் தொழில்துறை தற்சார்பும். வறுமை ஒழிப்பு என்பதே இதன் லட்சியமாகும். அப்படியே ஆப்ஷனை பாருங்கள், வறுமை ஒழிப்பு தான் இதன் முக்கிய நோக்கம். பாருங்கள், கரெக்டாக இருக்குங்களா? வறுமை ஒழிப்பு தான் முக்கிய நோக்கம் இருக்குதுங்களா? வறுமை ஒழிப்பு தான் என்பதே இதன் லட்சியமாகும். லட்சியமும் முக்கியத்துவமும் ரெண்டு ஒன்று தான். ஸோ இந்த ஆப்ஷன் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு கரெக்டு. அடுத்து பாருங்க, இது முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. முதலீடு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, இது முதலீடு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. அப்படியே இந்த பாயிண்ட் இருக்குங்களா? அப்போ ரெண்டாவது பாயிண்ட்டும் கரெக்டு. இது முதலீடு திட்டத்தை அடிப்படையாக கொண்டது. அடுத்து பாருங்க, எனக்கு தெரிஞ்சு இதில் தான் ஏதாச்சும் மாற்றிருப்பாங்க. ஏன்னா டேட்டாஸ் இருந்தாலே அதில் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு கொஸ்டின் தெரியலனா மேக்ஸிமம் இதுக்கு எதுவுமே டேட்டாஸ் தெரியலனா எதில் மாற்றுறதுக்கு வாய்ப்பு அதிகம்னா இந்த மாதிரி பர்சன்டேஜ்லையோ ஏதாச்சும் நம்பர் சம்மந்தமாக இருக்கிறதுல தான் ஈஸியாக அவங்களால சேஞ்சஸ் பண்ண முடியும். பாருங்கள், இத்திட்டத்தின் வளர்ச்சி இலக்காக ஐந்து புள்ளி ரெண்டு நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் நாலு புள்ளி ஏழை வளர்ச்சி எட்டப்பட்டது. நாலு புள்ளி ஏழு தான் வளர்ச்சி எட்டிருக்கு. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இத்திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு அஞ்சு புள்ளி ரெண்டு, கொஷினில் இங்கே நாலு புள்ளி ஏழுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் உண்மையான வளர்ச்சி எதுனா அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் வளர்ச்சி எட்டப்பட்டது. அப்போது மூணாவது ஆப்ஷன் தப்பு. அப்போது மூணாவது தப்பு. அப்போது ஒன்று மற்றும் ரெண்டு சரி. அப்போ ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் ரெண்டு சரி என்பதே சரியான விடை. புரியுதுங்களா? பாருங்கள், இந்த டேட்டா அஞ்சு புள்ளி ஏழுக்கு பதிலாக நாலு புள்ளி ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டில் கட்டாய இந்தி திணிப்பை எதிர்த்து போராட்டம் நடத்தி முதலில் உயிர் நீத்தவர். இதுக்கு புக் சோர்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இதுக்கும் புக் சோர்ஸ் இருக்குது. பத்தாம் வகுப்பு புத்தகம், பத்தாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் சமூக அறிவியல் புத்தகத்தில் இதுக்கான என்ன சொல்கிறது அப்படியே கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், இப்போ பாருங்கள், இந்திய எதிர்ப்பு போராட்டம், தமிழ்நாட்டோட விடுதலை போராட்டம்னு ஒரு லெசன் இருக்கும். அதில் பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் சோசியல் சயின்ஸில் அதில் தான் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள்.
இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கே நடக்கும்னா சேலத்தில் நடக்கும். இந்திய எதிர்ப்பு மாநாடு சேலத்தில் நடக்கும். அதில் யார் இறந்தாங்கன்ற மாதிரி இதில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஆதரவளித்தன தா தாளமுத்து மற்றும் நடராஜன் என்னும் இரண்டு ஆர்வமிக்க போராட்டக்காரர்கள் சிறையில் மரணம் அடைந்தனர். இந்தி இந்திய எதிர்ப்பு போராட்டம் இது. அதில் உயிரிழந்ததை யார் சொல்லியிருக்காங்கன்னா தாளமுத்து மற்றும் நடராஜன். நமக்கு ஆப்ஷனில் யார் கொடுத்துருக்காங்கன்னா நடராஜன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, தாளமுத்து கொடுக்கல. ஸோ ஆப்ஷன் பி நடராஜன் என்பதே இந்த கேள்விக்கான சரியான விடை. பத்தாம் வகுப்பு சோஷியல் சயின்ஸ் புக்கில் இதுக்கான டேட்டா இருக்குது. அடுத்து பாருங்கள், வேலு நாச்சியாருக்கும் அவரது மகளுக்கும் எட்டு ஆண்டுகள் பாதுகாப்பு கொடுத்தவர் யார்? இங்கிலீஷில் பாருங்கள், who gave the protection to Velu Nachiyar and her daughter for eight years? Gopala Naicker Dindigul, Hyder Ali of Mysore, Kattabomman of Panchalankurichi, Kuyili a faithful friend. ஓகேங்களா, இந்த மாதிரி அஞ்சு ஆப் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு யாரும் நிறைய பேருக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும் இந்த லெசன் படிச்சிருந்தீங்கன்னா. இதுவும் ஒரு பத்தாம் வகுப்பு புத்தில் புத்தகத்தில் இருக்கிற டேட்டா தான். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நடந்த தொடக்க தொடக்க கால கிளர்ச்சிகள் இந்த லெசன் தான் லெசனில் தான் இதுக்கான டேட்டா இருக்குது. ஃபஸ்ட்டு வேலு நாச்சியார் அவங்களோட ஹஸ்பண்ட் முத்துவடுகநாதர் கொல்லப்படுவார். அதுக்கடுத்ததாக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோபால நாயக்கர், இதில் ஆப்ஷனில் கொடுத்துருக்கிற திண்டுக்கல்ல இருக்கிற கோபால நாயக்கர்கிட்ட தான் அடைக்கலமாக போவாங்க. ஓகேங்களா, எட்டு ஆண்டுகள் அவங்களோட பாதுகாப்பில் தான் இருப்பாங்க. இப்போது இது புக்கில் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் பாஞ்சோர் தலைமையிலான கம்பெனி படைகளுடன் இணைந்து காளையார் கோயில் அரண்மனையை தாக்கினர். அதில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார். வேலு நாச்சியாரோட ஹஸ்பண்டான கணவர் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார். தனது மகளோடு தப்பிச் சென்ற வேலு நாச்சியார் கோபால நாயக்கரின் பாதுகாப்பில், பாருங்க நம்ம எக்ஸ் கொஷினில் கேட்டிருக்க பாயிண்ட், கோபால நாயக்கரின் பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகே திண்டுக்கல் அருகே விருப்பாட்சியில் எட்டு ஆண்டுகள் வாழ்ந்தார். பாருங்க, இது அப்படியே கொஷினாக கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கிற டேட்டா தான். யாருன்னா திண்டுக்கல் கோபால நாயக்கர், இவரோட பாதுகாப்பில் தான் எட்டு வருஷம் வேலு நாச்சியார் வாழ்ந்திருப்பாங்க. அதுக்கடுத்தா இவங்க ஒரு படைப்பிரிவை உருவாக்கியிருப்பாங்க. உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் முதல் முதலாக ஆங்கிலேயருக்கு போரிட்டு முதல் முதல்ல வெற்றி பெற்ற பெண்மணி வேலு நாச்சியார் தான். ஓகேங்களா, இதுதான் இன்னைக்கான அஞ்சு கேள்விகள். நாளைக்கான அஞ்சு கேள்விகளை நாளை பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளை சந்திப்போம். கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். நாளை சந்திப்போம். நன்றி.